தனது நிலத்தை மீட்டு தரக்கோரியும் வனத்துறை அனுமதியோடு நடப்பட்ட செம்மரம், மகோங்கனி, சந்தன மரத்தை அடியாட்களோடு வெட்டியது குறித்தும் முறையான அனுமதி இல்லாமல் மரத்தை வெட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முதியவர் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த முகையூர் கிராமத்தில் வசிப்பவர் ஆறுமுகம். அவர் நிலத்தின் அருகே சர்வே எண் இருநூத்தி நாற்பத்தி இரண்டின் கீழ் இரண்டு, இருநூத்தி நாற்பத்தி இரண்டின் கீழ் ஐந்து எண்ணில் வேலப்ப செட்டியார் மற்றும் ராஜத்தியம்மாள் ஆகிய இவர்கள் இருவர் பேரிலும் பட்டாவாக்கி நிலம் இருபத்தி இரண்டு சென்ட் உள்ளது. மேற்படி உள்ள நிலத்தை தனது தகப்பனார் காலம் தொட்டு ஆண்டு அனுபவித்து வந்துள்ளார். இதற்கிடையில் அவரது உறவினரான வேலப்ப செட்டியார் மற்றும் ராஜாத்தியம்மாள் ஆகியோரிடமிருந்து வாய்மொழியாக சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாயிரம் பணத்தை பெற்றுக்கொண்டு நிலத்தை ரத்தின ரெட்டியாரை எடுத்துக்கொள்ள வாய்மொழியாக கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ரத்தின ரெட்டியார் அவர் வீட்டின் அருகே உள்ள இருபத்தி இரண்டு சென்ட் நிலத்தை வேலி அமைத்து பாதுகாத்து வந்தார். அவர் வழியில் வந்த அவரது மகன் ஆறுமுக ரெட்டியாரும் அந்த இடத்தில் வனத்துறை அனுமதியோடு செம்மரம், மோகக்கனி, சந்தன மரம், மாமரம் உள்ளிட்ட மரங்கள் வைத்து பராமரித்து வந்துள்ளார். வனத்துறை அனுமதியோடு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு மரக்கன்றுகள் வைத்த நிலையில் எந்தவித முன் அறிவிப்புமின்றி கடந்த சில தினங்களுக்கு முன்பு வேலப்ப செட்டியாரின் மருமகள் கன்னிகா மற்றும் அரசு மருத்துவ மருத்துவராக உள்ள அருண்மொழி ஆகியோர் இருபதிற்கும் மேற்பட்ட அடியாட்களுடன் ஜேசிபி இயந்திரத்துடன் வந்து வளர்த்து வைத்திருந்த மாதத்தினையும் சுற்றி போடப்பட்டிருந்த கம்பி வேலியையும் அறுத்தெறிந்து அனைத்து மரங்களையும் வெட்டி சாய்த்துள்ளனர். ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்டபோது வயதானவர் என்று கூட பாராமல் ஆபாசமாக பேசியது மட்டுமில்லாமல் என்னை கீழே தள்ளி பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர் ஆறுமுகம் தெரிவித்துள்ளார். வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மரத்தை வெட்டுவதற்கு முறையான அனுமதி வேண்டும். அவ்வாறு இருக்கையில் இவர்கள் எப்படி அடியாட்களை வைத்து மரத்தை வெட்டினார்கள்? அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னுடைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கியவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து எனக்குண்டான நிலத்தை எனக்கு வழங்க ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் இந்த விஷயத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் நடவடிக்கை எடுத்து எனக்கு தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் கழித்து இவர்கள் வெட்டிய மரத்தின் மதிப்பு தற்பொழுது ரூபாய் ஐந்து கோடி இருக்கும் என்கிறார். மரம் வளர்த்த பெரியவர் நடவடிக்கை எடுக்குமா வனத்துறை நிர்வாகம்?
ஆர் ஆறுமுகம் சொன்ன பிரச்சனை செட்டியார். என்னுடைய வயசு எழுபத்தி ஆறு. நான் நூற்றி இருபத்தொன்று முழு கிராமத்தில் நிரந்தரமாக வசித்து வருகிறேன். இந்த இடம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பார் டூ பி இந்த இடத்துக்கு அருகாமையில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பார் அஞ்சு இருபத்தி ரெண்டு சென்ட்டு இந்த இடத்தை வேலப்ப செட்டியார் ஒன்று, ராஜாத்திம்மாள் ரெண்டு, அவருக்கு பேரில் ஏழு ஈஸ்ட் ரெண்டு, எஸ்எல்ஆர் ரெண்டு இருக்குது. அந்த நாள்லேயே எங்கள் அப்பா வேலப்ப செட்டியாருங்கிறவர் அக்கா வீட்டுக்கார், எங்கள் அப்பாவுனுடைய அக்கா வீட்டுக்கார் வேலை அவர்கிட்ட ஐயாயிரம் கொடுத்து அவருக்கு சேர வேண்டிய பதினோரு சென்ட்டையும் வாட்டா மூலியமாக எடுத்துப்பான்னு வேலப்ப செட்டியார் சொன்னதையும் ராஜாத்தம்மா கிட்ட இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு எடுத்துங்க செட்டியார் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. சுமார் எண்பது தொண்ணூறு வருஷமாக எனக்கே எழுபத்தாறுனா அதுக்கு முன்னே எங்கள் அப்பா ஆண்டு அனுபவிச்சுன்னு வந்த இடம். நான் சுற்றி பென்சிங்லாம் பண்ணி எல்லாம் எல்லாத்தையும் எங்கள் அப்பா இருக்கும்போதும் மரங்க வச்சுருந்தாரு, தென்னை மரமாக. நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலியமாக ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் அவங்கக்கிட்ட ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட ஐநூறு கண்ணுங்க தேக்கு, மகோகனி, குமிழ், செம்மரம் இவை அனைத்தையும் வாங்கின்னு வந்து இந்த நடவு செய்து மரங்க ஒவ்வொன்றும் நாற்பது அடி ஐம்பது அடி உயரத்துக்கு போயிடுது. எங்கள் மாமா வேலப்ப செட்டியாரும் வந்ததில்லை, அவர் பிள்ளையும் வந்ததில்லை. இடையில வேலப்ப செட்டியாருடைய மருமகள் கன்னிகா ஒய்ஃப் ஆஃப் குப்புசாமி, அதே மாதிரி அருள்மொழி எம்பிபிஎஸ் டாக்டர், அவங்க டாக்டராக இருந்தும் அத்துமீறி இங்கே வந்து உக்காந்துக்கின்னு ஒரு ஜேசிபி ஆக்கணாம்பேட்டில் ஏழுமலைன்றால இட்டுக்கின்னு ஒரு ஜேசிபி எடுத்துன்னு வந்து மொத்தம் இருபது அடியாட்களை வச்சு இந்த வேலிங்கெல்லாம் பென்சிங்கெல்லாம் பிரித்து கிடாச்சு மரத்தை கட்டை எல்லாத்தையும் தோண்டி பழத்தை போட்டாங்க. உடனே ஓடாந்து நான் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பண்ணி நிறுத்திட்டேன். அதுக்கு பிறகு போயிட்டாங்க. போயிட்டு நான் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூவத்தூர் காவல் நிலையத்தில் ரிப்போர்ட் கொடுத்தேன். அதுக்கு பிறகு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மறுபடியும் ஒரு முப்பது ஆளுங்களை இட்டுன்னு ரெண்டு மணிக்கு மேலே வந்து சுத்தமாக எல்லா இடத்தும், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் ஃபாரஸ்ட் மூலியமாக கண்ணுங்களை வைக்கலாம கண்டு நானே வைத்தா கூட ஒரு மரத்தை கூட வெட்டக்கூடாது. ஃபாரஸ்டுடைய அனுமதி வாங்கி தான் வெட்டணும். அதுவும் விலை உயர்ந்த மரங்கள், செம்மரம் முக்கியமாக என் தோட்டத்தில் வெட்டி போட்டது ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள செம்மரங்களை நாசம் பண்ணிட்டாங்க. ஒரு அருள்மொழின்றவங்க தெரிஞ்ச அரசாங்கம் பவுண்டூர் பிரைமரி ஹெல்த் சென்டரில் டாக்டர் வேலை பார்க்குறவங்க இப்படி செய்தது தப்பு, சேர் போட்டு உக்காந்துங்கன்னு போயிட்டாங்க. நாங்கள்லாம் போய் சொல்கிறோம், வேலையை பாரியா அப்படின்னு தரக்குறைவாக என்னை பேசி பிடிச்சி தட்டாங்க. எனக்கு வயசு எழுபத்தாறு ஆண்டுதால என்னால் ஒன்றும் பண்ண முடியும். நான் முறையாக கலெக்டருக்கு ரெண்டாவது எஸ்பிக்கு, தாசில்தாருக்கு, கூவத்தூர் ஸ்டேஷனுக்கு ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்கேன். மேற்கொண்டு நான் என்ன செய்யறதுன்னு தெரியாத மன உளைச்சலில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கேன். நீங்கள் நல்ல முறையில் இது அரசு எனக்கு தக்க மேற்படி நபர்கள் மீது போலீஸ் தக்க நடவடிக்கை எடுத்து அவர்கள் அந்த ஜேசிபியை என்ன எடுத்துன்னு வந்து நீங்கள் பறிமுதல் பண்ணணும். ஏழுமலை என்றால் அடியாட்களை ஒரு இருபது பேரை இழுத்துன்னு வந்து அது மீறி கொலை செய்கிற மாதிரி என்னை பிடிச்சி தான் தள்ளினாங்க. ஜேசிபிலேருந்து நான் கீழே விழுந்துட்டேன். போய் வேணாம்பா, ஓட்டாதீங்கப்பா, மரத்தை பேக்காதீங்கப்பா அப்படின்னு எவ்வளோ சொல்லி கேட்கணும். போலீஸ் தான் இது தக்க நடவடிக்கை எடுக்கணும். கலெக்டரும் அவங்க வேலை நடவடிக்கை எடுத்து அத்து மீறி இப்படி பண்ணதால் முதல் முதல் ஒரு டாக்டராக வேலை பார்க்குறவங்க இப்படி பண்ணது தப்பு என்பதை மிகவும் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நடவடிக்கை எடுத்து மறுபடியும் என் அனுபவத்தில் உள்ள இடத்த நான் இந்த பென்சிங்லாம் அவங்களே போட்டு என்கிட்ட ஒப்படைக்கணும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. அவங்க.